அஷ்டலட்சுமி என்பது திருமகளின் 8 விதமான ரூபங்கள் ஆகும். இந்த 8 லட்சுமிகளும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியவர்கள். அதனால் நாம் வழிபடும் போது 8 லட்சுமிகளையும் வழிபடுவதே முழு பலனையும் தரும். செல்வத்தின் அதிபதியாக விளங்கக்கூடிய லட்சுமி தேவியின் அருள் இருந்தால் மட்டுமே அனைத்து விதமான இன்பங்களையும் நம்மால் பெற முடியும். செல்வம் என்பது வெறும் பணத்தை மட்டும் குறிக்காது. 16 விதமான செல்வங்கள் உள்ளன. இவை அனைத்தையும் பெற வேண்டும் என்றால் ஒரு லட்சுமியின் அருள் மட்டும் நமக்கு போதாது, அஷ்டலட்சுமிகளின் அருளும் வேண்டும். லட்சுமி கடாட்சம் வேண்டும் என அனைவரும் விரும்புகிறார்கள். ஆனால் லட்சுமி என்றதும் அனைவருக்கும் நினைவில் வருவது மகாலட்சுமி தான். மகாலட்சுமியின் அருள் வேண்டும், செல்வம் சேர வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் என்றுதான் அனைவரும் நினைக்கிறார்கள். இதனால் மகாலட்சுமியை மட்டும்தான் அனைவரும் வணங்குகிறார்கள். ஆனால் அது தவறு. அஷ்டலட்சுமிகளும் சேர்த்துதான் வழிபடுவது சிறப்பானதாகும். அப்படி வழிபடும்போது அஷ்டலட்சுமிகளுக்கும் உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதன் மூலம் அஷ்டலட்சுமிகள் அருளையும் முழுவதுமாக பெற முடியும். தனலட்சுமியின் காயத்ரி மந்திரம்: யாதேவி சர்வபூதேசு புஷ்டி ரூபண சமஸ்திகா நமஸ்தஸ்தே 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 நமோ நமக. வித்யாலட்சுமியின் காயத்ரி மந்திரம்: யாதேவி சர்வபூதேசு புத்தி ரூபண சமஸ்திகா நமஸ்தஸ்தே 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 நமோ நமக. தானியலட்சுமி காயத்ரி மந்திரம்: யாதேவி சர்வபூதேசு சாஸ்தா ரூபண சமஸ்திகா நமஸ்தஸ்தே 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 நமோ நமக. வீரலட்சுமியின் காயத்ரி மந்திரம்: யாதேவி சர்வபூதேசு ஸ்துதி ரூபண சமஸ்திகா நமஸ்தஸ்தே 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 நமோ நமக. பாக்கியலட்சுமியின் காயத்ரி மந்திரம்: யாதேவி சர்வபூதேசு புஷ்டி ரூபண சமஸ்திகா நமஸ்தஸ்தே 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 நமோ நமக. சந்தானலட்சுமியின் காயத்ரி மந்திரம்: யாதேவி சர்வபூதேசு மாத்ருரூபண சமஸ்திகா நமஸ்தஸ்தே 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 நமோ நமக. காருண்யலட்சுமியின் காயத்ரி மந்திரம்: யாதேவி சர்வபூதேசு தயாரூபண சமஸ்திகா நமஸ்தஸ்தே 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 நமோ நமக. ஆதிலட்சுமியின் காயத்ரி மந்திரம்: யாதேவி சர்வபூதேசு லட்சுமி ரூபண சமஸ்திகா நமஸ்தஸ்தே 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 நமோ நமக. இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை மற்றும் மாலையில் நெய் விளக்கேற்றி வைத்து இந்த மகா மந்திரங்களை 108 முறை பாராயணம் செய்தால் அஷ்டலட்சுமிகளின் அருளையும் பெறலாம். வாழ்க வளமுடன்.